I.
I.
நாம்.
We.
We.
நாங்களுக்கும் தான். எதிராளியை சேர்க்காம இருந்தா நாங்கள், எதிராளியை சேர்த்தா நாம். இது
You.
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 நல்லா பாருங்க.
You,
நீனாலும் you தான், மரியாதை கொடுத்தாலும் you தான், மரியாதை கொடுக்கலனா you தான், ஒருமைனாலும் you தான்.
You. நீங்களுக்கும் you தான். He.
அவன். அருமை அருமை அருமை.
She.
She, it, they.
It.
It.
அடுத்தது போகலாமா?
They.
Those.
நல்லா நல்லா பாத்துங்க.
They.
Very very important. நல்லா பாருங்க. You look into this again. என்னை.
Who and
ஐயா, நல்லா பாருங்க. ஒரே வார்த்தையா சொல்லணும், ஒரே வார்த்தையா சொல்லணும். உங்களுக்கு இன்னொரு வகையில நான் வேற வேற ஒரு இது பண்ணணும் நான்.
என்னை, me sir, me.
We வராதே.
Me,
Me, me, M, me.
நல்லா பாத்துங்க. யாராவது சொல்ல முடியுமா என்னை? Pronoun, pronoun.
My.
Myself, my.
என்னுடைய
என்னை Me sir.
என்ன? Beautiful, beautiful.
அதான் சொல்லிட்டு இருந்தோம்.
எங்களை.
சொல்லிட்டேன் சார், மீ தான் சொல்லணும்.
Us, us, us.
Us.
எங்களை.
Us.
எங்களை. இப்ப பாருங்க, என்னையும் இது வரும். நல்லா பாத்துங்க. என்னிடம்னு போட்டாலும், என்னிடம்னு போட்டாலும் தப்பு கிடையாது. இப்ப சொல்லுங்க, எங்களை. உன்னை, உன்னை.
You தான்.
நல்லா பாத்துக்கணும். நீங்க அலட்சியமா விட்டுறாதீங்க.
You தான், you தான்.
ஏன்னா ஆங்கிலத்துக்கே உள்ள அதோடைய முகத்தை அது காட்டுகிறது. ஆங்கில முகத்தை அது காட்டுகிறது.
உன்னை, you.
<laughs> பாருங்க, நீனாலும் you தான், நீங்கள்னாலும் you தான், உன்னைனாலும் you தான்.
You.
நல்லா பாத்துங்க. நல்லா அதுக்காக தான் இது போடுறது, இந்த டேபிள போடுறது. உங்களை. இப்ப உன்னிடம்னு போட்டாலும் தப்பு இல்லை, உன்னிடமும் அதுதான். எழுதிக்கிங்க, உன்னிடம் போட்டுங்க. எல்லாத்துக்குமே அது வரும், உன்னிடம். ஓகே, here. அது அப்படியே எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். இப்ப சொல்லுங்க, உங்களை. பிளீஸ்.
You.
You தான், you, you.
You தான், you தான்.
பாருங்க, எத்தனை யூல நீங்களா புரிஞ்சுக்கணும் பாருங்க. 26 லெட்டர் வச்சுட்டு ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஏகப்பட்ட வேர்ட்ஸ்க்கு ஒரே மீனிங்க கொடுக்குறாங்க. அவனை.
Him.
Him.
Him. அவனிடமும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை. நீங்க நோட் பண்ணிக்கங்க. அவனிடம். அவளை.
அவளை.
அவனிடமா.
Her, her.
அதனை.
Its.
It.
It's இல்ல, இட்ஸ் இல்ல, இட்டு தான்.
It, it, it.
இட்டு வந்து அதனுடைய, அது வேற. அதனைக்கும் இட்டு தான். இதுக்கு பாத்தீங்களா, தமிழ் என்ன ஒரு செழுமையான மொழி பாருங்க. நீங்க பாருங்க, தமிழை வந்து சாதாரணமா நினைக்க வேணாம். தே அவர்கள், அவர்களை.
Them.
Those. Those.
Beautiful. Them, them.
Them, them.
Them, them. Correct.
தெம்மு தான், தேர் வராது. தேர் பின்னாடி வரும், பின்னாடி வரும். எடுத்துக்க, டைம் எடுங்க, டைம் எடுத்துங்க, டைம் எடுத்துட்டு எழுதுங்க. நீங்க எழுதுறது மைண்ட்ல கனெக்ட் ஆகும். எழுதுறது ரொம்ப முக்கியம். பண்ணுவாங்க. இது ரொம்ப முக்கியம். மூணே பார்ட்டு. நீங்க இங்கிலீஷ்ல வந்து வாக்கியத்துல தப்பு இல்லாம ஒரு இந்த PRONOUN அடிங்க, அந்த டென்ஸ் 20, அந்த சைடு ப்ரொபோசிஷன் வருது பாருங்க, வந்துகிட்டே இருக்கு பாருங்க. இது மூணும் பண்ணிட்டா போதும். எவ்வளவு இருந்தாலும் நீங்க ஈஸியா. என்ன தமிழுக்கும் இங்கிலீஷுக்கும் அந்த பொசிஷனை மாத்துறாங்க, அதனாலதான் அவ்வளவு கஷ்டப்படுறோம் நம்ம. பொசிஷனை மட்டும் அவங்க மாத்தாம இருந்தாங்கன்னாக்கா ஈஸியா படிச்சுட்டு போயிடலாம். பாருங்க, என்னுடைய.
My.
Myself.
Beautiful.
Myself.
My, my.
Myself வராது, மைசெல்ஃப் பின்னாடி வந்துகிட்டே இருக்கு.
My.
எங்களுடைய.
Mine.
Ours.
பியூட்டிஃபுல்லா சொல்றாரு.
Ours.
Ours இல்ல, அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான்.
அவர் மட்டும்தான். எங்களுடைய நாடு India. Our country is India. என்ன அவர் சொல்லக்கூடாது.
Your.
Beautiful.
Your.
Beautiful.
அடுத்ததான்.
பாருங்க.
Yours.
உங்களுடைய இவர் தான், இவர் தான், இவர் தான்.
Yours.
Your தான்.
அவனுடைய.
அவனுடைய.
Careful.
His, his.
Is beautiful. அவளுடைய.
Her.
அதனுடைய.
It.
It.
இப்ப பாருங்க, அதனுடைய நல்லா பாத்துங்க. இட்டு வரலாம், இன்னொன்னு வரலாம். நான் சொல்றேன், இப்போதைக்கு இட்டு வைக்கிறதுனா வச்சுக்கலாம்.
It வரலாம்.
அவர்களுடைய, இட்ஸும் வரலாங்க.
அவர்களுடைய.
அவர்களுடைய.
Their, their.
Their.
Their, their.
இங்க அதனுடைய இட்டும் வரலாம், இட்ஸும் வரலாம். அந்த இடத்து பொறுத்து மாறுது. இதை நோட் பண்ணிக்கோங்க. டைம் எடுத்துங்க, எடுத்துங்க. முக்கியமான
லெஃப்ட்ல தெரியல. லெஃப்ட்ல, லெஃப்ட்ல.
லெஃப்ட்ல. ஓ, இன்னும் பண்ணல. ஓகே ஓகே, இதுவே ஓகேவா தான் இருக்கும் உங்களுக்கு. இதை எடுத்துக்க, டைம். நான் கீழே போடுறதுனா கூட போட்டுக்கிறேன்.
நம்ம கட்டாயமா அந்த ஆக்டிவ் பாசிவ் போகணும். இன்னும் ஒரு முறை உங்களுக்கு ரிவைஸ் பண்ணாதான் அதோட பயங்கரமான சீரியஸ்னஸ் புரியும். ஐயோ அப்படியே மாறி இருக்காப்பா, அப்படி மீனிங்கே மாறுதான்னு தெரியும். ஒரு வாச போறதுக்கு நம்ம பாஸ்ட் டென்ஸ் என்ன பண்ணுவோம், வாச வாச தூக்கி உள்ள போட்டு இறக்கிடுவோம், அப்படியே மாறி போயிடும். ஐ ஸ்டடிடு பேர் I was ஸ்டடின்னு சொல்லுவோம். ஐ ஸ்டடிடுக்கும் I was ஸ்டடிடுக்கும் அப்படியே ஆப்போசிட். எனக்காக வேற யாரோ படிச்சாக்கா I was studied, நானே படிச்சாக்கா ஐ ஸ்டடி.
படித்தேன், என்னால் படிக்கப்பட்டது.
ஓகே, பண்ணிக்கலாமா? அடுத்தது okay, we will get there. என்னுடையது
Mine.
கரெக்டா சொல்லணும். அங்க இங்க பாருங்க, என்னுடையன்னு இருக்கு, இங்க என்னுடையது.
Nice.
Mine.
Spelling சொல்லுங்க.
MINE.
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 MIN.
அடுத்தது
Ours.
Hours. இந்த ஒரு எஸ் போனா அப்பாஸ்ட்ரபி போட்டுறக்கூடாது, Apostrophe போட்டுறக்கூடாது.
OURS. Ours.
அப்பாஸ்ட்ரபி போட்டா வேற. இப்போதைக்கு அப்பாஸ்ட்ரபி போடாம எழுதுங்க. உன்னுடையது
Yours.
Yours.
Your.
Yours. திருப்பி அப்பாஸ்ட்ரபி போட்டுறக்கூடாது ஆறுக்கு அப்புறம், அதுக்கு அர்த்தம் வேற, அதை பத்தி சொல்லுவோம், அதை பத்தி தனியா சொல்லிக்கலாம்.
இது yours தான்.
உங்களுடையது அருமை.
Yours.
அவனுடையது நல்லா பாருங்க, சொல்லுங்க.
S.
சொல்லுங்க சொல்லுங்க.
Him தான் வரும். Him, him.
E M.
His தான் வரும்.
His, sorry, sorry.
எஸ்ல முடிகிற மாதிரி.
His, his.
S S R.
அவனுடையது
Her.
Her.
என்ன சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க.
Her.
Her தான் sir.
HER S போடுங்க, எஸ் எஸ் போடுங்க.
Her her.
Hers.
பாருங்க, இங்க பாத்தீங்களா மேல அவளைக்கும் ஹர் தான், அவளுடையக்கும் ஹர். நல்லா பாருங்க, அவளைக்கு ஹர், ஆனா அவனைக்கு ஹிம்மு, அவனுடையக்கு ஹிஸ். ஆண் மாறுது, பெண் மாறல பாருங்க. அங்க பாருங்க, ரொம்ப நுணுக்கமா கவனிக்கணும். ஆங்கிலம் ஒரு நேரடியான மொழி கிடையாது. நம்ம எந்த அளவு கஷ்டப்படுத்தணுமோ அந்த அளவு கஷ்டப்படுத்துற ஒரு மொழி. ஏன்னா ரொம்ப குறைச்சலான வேர்ட்ஸ்ல அவங்க எல்லா மேட்சுக்கும் பண்ணணும். அப்ப தமிழுக்கு அப்படி இல்லை, பக்காவா எல்லாத்துக்கும் வார்த்தை இருக்கு. அதனுடையது நீங்க எஸ் போட்டே ஆகணும்,
அதனுடைய. Its,
It's.
S போட்டே ஆகணும்.
its.
அவர்களுடையது
Their.
Theirs.
Theirs. Note பண்ணிக்கிங்க. பொறுமையா பண்ணணும். அந்த மூணு பார்ட்டு கொண்டு வந்துட்டு நம்ம கொஞ்சம் பிராக்டிஸ் பண்ண போறோம். Last 30 minutes of the session வந்து crucial. All right, next.
பார்த்துடலாமா? என்னையே நானே.
என்னையே myself.
Myself.
Myself போடுங்க. மைசெல்ஃப் போடுங்க.
Ourself.
என்னையே நானே.
இப்ப பாருங்க, அவர் செல்ஃப்ஸ் நீங்க ப்ளூரல் அடிக்கிறதுனா நம்ம ரெண்டு இருக்காங்க, ரெண்டு மூணு பேர் இருக்காங்கன்னா அவர் செல்ஃப்ஸ். நீ ஒரே ஒரு ஆளு, ஒரே ஒரு ஆளு.
Yourself.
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 Your self. பல பேர் இருக்காங்க. நீங்க நீங்க Your selves அடிச்சிருங்க.
Yourself. Yourself. S.
அவனே.
Himself.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்படியே அப்படியே கோத்து கொண்டு வந்துடலாம், ஈஸியா கொண்டு வந்து. அவனே.
Herself.
Herself.
Herself. அருமை, அருமை, அருமை.
Herself.
அதுவே.
Itself. Itself.
Beautiful.
Itself.
அவர்களே, நல்ல முக்கியம், முக்கியம்.
Themselves.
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 Them நீங்க செல்ஃப்ஸ் போடுங்க. பலது இருக்கிறதுனால செல்ஃப்ஸ் போடுங்க.
Ourselves.
எழுதுங்க, எழுதுங்க. நான் டைம் கொடுக்குறேன், டைம் கொடுக்குறேன். எழுதுங்க, எழுதுங்க. முக்கியம், முக்கியம், மிஸ் பண்ணாதீங்க.